அத பாரு, வாயில குத்து. நீ போலீஸா? நீ போலீஸா? டிராபிக் போலீஸா? நீ டிராபிக் போலீஸா? அராஜகமா பண்ற உன் வேலைனும் அதை பாரு. வாயில குத்த சொல்றது உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? என்ன ரைட்ஸ் இருக்கு உனக்கு? வாயில குத்த நீ யாரா? டிராபிக் போலீஸ் மாதிரியா பேச? வாயில குத்துருவானா?
ஏய், ஸ்டேஷன்ல ஃபோன் பண்ணு, ஸ்டேஷன் ஃபோன்.
ஏய், கூப்பிட்டு சொல்லு, ஸ்டேஷன்ல சொல்லு. என்ன ஃபோர்ஜரி பண்ணிட்டு இருக்கீங்களா?
இததான் வீடியோ எடுக்க தெரியுமா? வீடியோ எல்லாம் நடக்காது.
ரவுடிங்களா நீங்க?
வண்டி பிடிக்கிறதுல உனக்கு வீடியோ எடுக்கிற பாரு.
நீங்க ரவுடிங்களா? ரவுடிங்களா நீங்க?
நான்
எடுத்து ஒரு மயிரை போடுக்க முடியாது. பண்ண சொல்லு.
இந்த வண்டி
பாரு, கிழக்கு நாத்து அப்படி தான் இருக்க. பண்ண சொல்லு. கிழக்கு நாத்து வரோம். நம்பர் எயிட்டி செவன் வீட்டு நம்பரு. கூட்டிட்டு வந்து விட போ.
சார்,
மயிரை புடுங்கி பாரு, மயிரை புடுங்கி பாரு, அதுக்கப்புறம் தெரியும்.
அது பொண்ணு கூப்பிடு சார்.
வாய் உடச்சிருவான். போய் பண்ணவங்கிட்ட சொல்லு, என்கிட்ட ஏன் சொல்ற? ஏன் பண்ணவங்கிட்ட சொல்லு?
இரு
என்ன ஏன் பேசுற?
நீங்க ஏன் ரூட்டை கட் நீங்க ஏன் ரூட்டை கட் பண்றீங்க? நீங்க ஏன் ரூட்டை கட் பண்றீங்க?
நீ ஏன் ரூட்டை கட் பண்ற? நீ ஏன் ரூட்டா கட் பண்ற?
போக விட வேண்டியதானே? ஏன் போக விட மாட்டேன்றீங்க?
நீ ஏன் ரூட் கட் பண்ற?
எப்படிக்கா? ஆ?
ரூட்டை கட் பண்ற, ஏன் ரூட்டை கட் பண்ற? நீ
போயிட்டு எப்போ இப்போ அதுக்கப்புறம் போயிட்டு வந்தா நீங்க போவீங்களா?
ரொம்ப வாய் பேசாத, சரியா? ரொம்ப வாய் பேசாத. உன் வீரத்தெல்லாம் உன் பொண்டாட்டிக்கிட்ட, உன் புள்ளைகிட்ட, உன் குடும்பத்துக்கிட்ட காட்டு. என்கிட்ட காட்டணும்னு அவசியமே கிடையாது. ஏய், வண்டி அடிச்சா ஃபுல் டிராபிக் பண்ணி விடுவேன்.
வண்டி சாவில கையை
வண்டி அடிச்சா ஃபுல் டிராபிக் பண்ணி விடுவேன்.
விடு விடு விடு, இரு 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 விடு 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 விடு.
நீ யார் என் வண்டிக்கு எடுக்கிறதுக்கு? நீ யார் என் வண்டிக்கு எடுக்கிறதுக்கு?
இருப்பா, நீ இருப்பா, போய் வண்டியில உட்காரு போ.
நீ யார் என் வண்டிக்கு எடுக்கிறதுக்கு?
இருப்பா, ஏய் இருப்பா, அது போலீஸ்
யார் நீ வண்டிக்கு? நீ எடுத்து ஒரு வண்டி இந்த இடத்துல இருந்து போத பாக்கலாம், எடுத்துட்டு பாக்கலாம்.
மாமி
இந்த இடத்துல ஒரு வண்டி போயிட்டு தான் நான் பாக்குறேன்.
போமா போமா.
என்ன திமிரு காட்டுறியா? உன் வீட்டை காட்டுறியா? காட்டுட்டே இரு, எடுத்துட்டே இரு, மூஞ்சவே காட்டுற. என்ன பயந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டியா?
பாருப்பா, இந்த நைட்டு கூட உங்களுக்கு இருப்பா.
இல்ல சார், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்கா.
வாங்க ஏமா, எங்கம்மா
மூஞ்சில குத்திடுவான்றா. இவன் ஆம்பளையாவா?
வார்த்தை கேட்டாலும் நீங்க ஆயிரம் வார்த்தை கேட்டீங்க.
அட ஆம்பளை, யாருக்கு காட்டுற உன் திமிரெல்லாம்?
என்ன ஐயோ, வாயெல்லாம் வச்சிருமா.
குமரி அள்ளிடுவாங்க எல்லாரும்.
ஹலோ, என்ன கையை தூக்கின்னு வரீங்க?
அடிக்கிறேன் கொல்லுவான்னு சொல்றாங்க. யார்கிட்ட கட்டணும்? அது அவங்க கட்டணும். அன்னைக்கு எங்க ஆளுங்க பண்ணாங்க. ஏய், வா போன்னு போட்டுருவோம் போட்டு. அட ஒருத்த யாரை கேக்குற? பாரு, உக்கால போட்டு ஒருத்த தேவட யார கேக்குற?
மாமி இருங்க மாமி.
யார கேக்குற?
என்னம்மா ஏமா ஏமா
உக்கால ஓடி உக்கால போட்டு நாய் வாங்க.
மாமி வாங்க மாமி.
உம்மால தேவடையாளுக்கு பிறந்த பாரு. யார கேக்குற? தேவடையாளுக்கு பிறந்த பாடு. உம்மால போட்டு நாய் தேவட பையா வாய் மேல செருப்பு கட்டி அடிச்சிருவான்.
ஏமா ஏமா ஆக்சிடென்ட் இல்லை
உட்காருங்க மாமி.
அடி செருப்பு. ஏய், கழட்டி எறிஞ்சிருவேன். உம்மால அடிச்சிருவான் மூஞ்சில. உம்மால யார கேக்குற?
ஏமா பெட்ரோல் வண்டி கூப்பிடுமா.
வாய்க்கு என்ன சார், என்ன வாய்க்கு வந்து அப்படி? ஏய், போய் கூட்டாங்க எல்லாத்தையும். போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. என்ன பேசுவ? என்ன பண்ணுவ? பண்ணு பண்ணு பண்றா பண்றான்ற. செருப்பு பிய பிய அடிக்கிற பப்ளிக்ல. யார கேக்குற? நான் நேரம் சரியில்லையா? நேரம் சரியில்லையா? நேரம் சரியில்லையான்னு கேக்குறேன். வாயில குத்திடுவான்னு கேக்குறான். டேய், வாய்க்கு வந்து அப்படியே பேசினா செருப்பு பிஞ்சிரும்டா. உன் வேலை என்னவோ அதை பாருடா நாய். உம்மால
வாத்தா, இன்னைக்கு ஜெயிலுக்கு அனுப்பல பாரு அவளை.
ஏய், இங்க தான்டா இருக்கேன். என்ன பண்ணுவ?